அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம கேதார கௌரி விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேதார கௌரி விரதம், அதனுடைய சிறப்புகள் என்ன, அந்த விரதம் இருக்கும் முறைகள், வழிபாட்டு முறைகளும், இந்த விரதம் இருப்பதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதனை இந்த பதிவினில் நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கணவரின் ஆயுள் நீடிப்பதற்கும் மாங்கல்ய பலம் கூடவும் தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்கும் இந்த கேதார கௌரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த கேதார கௌரி விரதம் என்பது சிவபெருமானை நினைத்து ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படும் ஒரு முக்கியமான விரதமாகும். கேதார கௌரி விரதம் மேற்கொண்டே பார்வதி தேவி சிவபெருமானுடைய இடப்பாகத்தை பெற்றார். அதனால் தான் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக ஆனார் என்று கூறப்படுகிறது. சிவபெருமானை போற்றும் விரதங்களாக கார்த்திகை சோமவார விரதம், கார்த்திகை உமாமகேஸ்வர விரதம், மார்கழி திருவாதிரை விரதம், தை மாத சூல விரதம், மாசி மாத மகா சிவராத்திரி விரதம், பங்குனி உத்திர திருக்கல்யாண விரதம், வைகாசி மாத அஷ்டமி ரிஷப விரதம் மற்றும் ஐப்பசி மாதத்தில் வருகின்ற கேதார கௌரி விரதம். இந்த 8 விரதங்களுமே மகா விரதங்கள். சிவபெருமானை நோக்கி நாம் அனுஷ்டிக்கின்ற விரதங்களில் மிக முக்கியமானதாகும். இவற்றுள் இந்த கேதார கௌரி விரதம் மிகவும் முக்கியமானதாகும். இந்த கேதார கௌரி விரதம் உருவான வரலாற்றை நாம் முதலில் பார்ப்போம். ஒருமுறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாயத்தில் இருந்தபோது பிரிங்கி முனிவர் சிவபெருமானை தரிசனம் செய்ய வந்தார். அப்போது பிரிங்கி முனிவர் சிவபெருமானை மாத்திரம் வலம் வந்து நமஸ்கரித்தார். முனிவர் சக்தியாகி தன்னை விடுத்து சிவத்தை மட்டும் நமஸ்கரிப்பது ஏன் என்று பார்வதி தேவி சிவபெருமானிடம் கேட்டார். அன்னையின் கேள்வியின் பொருளை உணர்ந்த சிவபெருமானும் இந்த உலகிற்கு சிவம் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லை என்பதை உணர்த்த எண்ணினார். ஈசனுடைய மனத்தில் நினைத்திருப்பதை உள்ளூர உணர்ந்த அன்னையும் கைலாயத்திலிருந்து நீங்கினார். கேதாரம் என்னும் மலை சாரலுக்கு சென்று அங்கு தங்கி ஈசனை லிங்க வடிவமாக பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தாள் பார்வதி தேவி. இந்த புரட்டாசி மாத வளர்பிறை அஷ்டமி அன்றுதான் பார்வதி தேவி தன் பூஜையை தொடங்கி தொடர்ந்து 21 நாட்கள் கடுமையான விரதம் மேற்கொண்டாள் கௌரி. கௌரி அன்னையின் தவம் கண்டு மனம் கனிந்த ஈசன் அன்னையின் முன் தோன்றி, சர்வ ஜெகன்மாதாவான நீ வேண்டுவது என்ன என்று கேட்டார். அப்போது அன்னை ஈசனை வணங்கி, இந்த உலகில் ஆண்களும் பெண்களும் சமம் என்பதை உணர்த்த இந்த உலகின் பரம்பொருளான தாங்கள் தங்களில் பாதியை எனக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்.
ஈசனும் அன்னையின் வேண்டுகோளுக்கிணங்கி தன்னுடைய இடப்பாகத்தை அன்னைக்கு வழங்கி அர்த்த நாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார். மனமகிழ்ந்த பார்வதி தேவியும் தான் மேற்கொண்ட விரதமே தனக்கு இந்த வரத்தை வழங்கியது என்பதை உணர்ந்து இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும் என்றும், அவ்வாறு மேற்கொள்ளும் பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கணவனை விட்டு பிரியாத ஆனந்த வாழ்வும் சித்திக்கும் என்று ஆசீர்வதித்தார். இனி இந்த கேதார கௌரி விரதத்தை கடைபிடிக்கும் முறைகளை பற்றி பார்ப்போம். முதலில் இந்த கேதார கௌரி விரத வழிபாட்டினை நாம் வீட்டிலோ அல்லது கோயில்களிலோ மேற்கொள்ளலாம். மொத்தம் 21 நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக இந்த விரத வழிபாட்டிற்கு நாம் முதலில் கலசத்தை தயார் செய்ய வேண்டும். இந்த கலசத்தை தயாரிப்பதற்கு கலச தேங்காயை வைத்து கும்பம் தயார் செய்ய வேண்டும். அதன் பின்பு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபாட்டிற்கு தேவையான பூக்கள், நிவேதன பொருட்கள் அத்தனையும் நாம் தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பின்பு மிக முக்கியமாக நோன்பு கயிறை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நோன்பு கயிறானது 21 இழைகளால் பின்னப்பட்டுள்ளதாக வைக்க வேண்டும். அதன் பின்பு முதலில் மஞ்சள் பிள்ளையாருக்கு தீபதூபம் காட்டி, அதன் பின்னர் கும்பத்தில் அம்மையப்பரை ஆவாகனம் செய்து அதற்கும் தீபதூபமெல்லாம் காட்டி, அதன் பின்பு சிவன் மற்றும் சக்திக்கான பாடல்களை பாடி இந்த வழிபாட்டினை விரத முறைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த வழிபாட்டின் போது ஒவ்வொரு நாளும் நோன்பு கயிற்றில் ஒவ்வொரு முடிச்சாக போடப்பட வேண்டும். விரத நாளில் பகல் முழுவதும் உணவு உண்ணாமல் இரவு நேரம் இறைவனுக்கு நிவேதனம் செய்து அந்த நிவேதனத்தை நாம் உட்கொள்ள வேண்டும். இவ்வாறாக தொடர்ந்து 21 நாட்கள் விரதங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். 21ஆம் நாளான அமாவாசை அன்று முழுவதும் உண்ணாமல் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். பகல் முழுவதும் உண்ணாமல் இருப்பது, இரவு மட்டும் உணவு உண்பது, 21ஆம் நாளான அமாவாசை அன்றைய தினம் முழுவதும் உணவு உண்ணாமல் இருப்பது, இதை அவரவர்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். உங்களது மருத்துவரின் ஆலோசனையின் பேரிலும் நீங்கள் ஏதாவது மருந்து எடுத்துக்கொள்பவராக இருந்தால் உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். இந்த விரத நிறைவு நாளான 21ஆம் நாள் அன்றைய தினம் பிரதோஷ வேளைக்கு பின்பு நோன்பு கயிற்றை அதை நீங்கள் உங்கள் கைகளில் கட்டிக்கொள்ள வேண்டும். அதாவது ஆண்களாக இருந்தால் வலது கையிலும் பெண்களாக இருந்தால் இடது கையிலும் நோன்பு கயிற்றை கட்டிக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே இதற்கு முந்தைய வருடங்களில் நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடித்து கையில் அந்த நோன்பு கயிறை கட்டியிருந்தீர்களேனால் அந்த நோன்பு கயிற்றை அவிழ்த்து அதை நீங்கள் இந்த விரத நாளுக்கு மறுநாள் நீங்கள் இதை நீர்நிலைகளில் விட்டுவிட வேண்டும். இப்படியாக இந்த 21 நாள் விரதங்களையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இப்படி இந்த கேதார கௌரி விரதத்தை யார் ஒருவர் ஆத்மார்த்தமாகவும் முறையாகவும் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகில் எண்ணற்ற உன்னதமான அற்புத அனைத்து பலன்களையும் சகல சௌபாக்கியங்களையும் சந்தோஷங்களையும் அந்த ஈசனுடைய அருளினாலும் அன்னை பராசக்தியினுடைய கருணையினாலும் பெற்று மகிழ்வார்கள். இந்த கேதார கௌரி விரதத்தை கடைபிடிப்பதனால் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள். மாங்கல்ய பலம் கூடும். தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். கணவனுடைய ஆயுளானது நீடிக்கும். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த கேதார கௌரி விரதத்தை நாமும் அனைவரும் கடைபிடித்து வாழ்வில் எல்லா நலங்களையும் வளங்களையும் பெறுவோமாக. அன்பு நேயர்களே, இந்த பதிவு மற்றவர்களுக்கும் பயனடையும் வகையில் அனைவருக்கும் இதை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.